அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 13/3/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 29ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. இன்று திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:23 கும்பலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க. அதை எப்படி என்னால் தீர்க்க முடியுமோ தெரியல அப்படின்னு குழப்பத்தில் இருக்கீங்களா? அதாவது நிறைய பேர் நான் கடன் வாங்கினேன், ஆனால் அந்த கடன் எனக்கு அடையவே இல்லை, என் வாழ்க்கையில் நான் நினைக்கிற எந்த காரியமுமே எனக்கு நல்லபடியாக நடக்க மாட்டேங்குது, தடங்களாகவே இருக்குது அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு சொல்லப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய பதட்டத்தையும் பாதுகாப்பின்மை உணர்வையும் கட்டுப்படுத்த வேண்டும். அவநம்பிக்கை எண்ணங்களை வளர்க்க வேண்டாம். இன்று சாதகமான நாளாக இருக்கும். நம்மால் சாதிக்க முடியும் என்று எண்ணுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை ஆற்ற முடியும் என்ற உறுதி உங்களிடம் காணப்படும். உணர்வின் மூலமாக தடைகளை தாண்டி செயல்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையை சமாதானமாக படுத்துவதை கடினமாக உணர்வீர்கள். இன்று தேவையற்ற விஷயங்களை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான சாத்தியம் இல்லை. அதிக செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக சிறிதுதான் காணப்படுகிறது. உங்களுடைய பணிகளை முன்கூட்டியே திட்டமிட்டு செய்வது நல்லது. சில சௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பது ஏற்றது அல்ல. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சில தைரியமான முடிவுகள் எடுப்பீர்கள். பணிகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை எளிய விஷயங்களை கூட தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். இது இன்றைய நாளின் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் பாதிக்கலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் சம்பாதிக்க இயலாது என்று நீங்கள் வருத்தப்படுவீர்கள். இன்று அதிக செலவினங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்றே கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்வுடன் இருப்பீர்கள். மனதில் தெளிவு காணப்படும். உங்களுடைய திறமைகளை அறிந்து அதனை சிறந்த தகவல் பரிமாற்ற முறையில் வெளிப்படுத்துவீர்கள். பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரியிடமிருந்து உங்களது திறமைக்கு பாராட்டு பெறுவீர்கள். பணியில் உங்களது தனித்தன்மையை காட்டுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உங்களது நேரத்தை கழிப்பீர்கள். துணையை நண்பர்கள் வீட்டிற்கு அழைத்து செல்வீர்கள். அவருடைய பாராட்டை பெறுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் இன்று அதிகமாக காணப்படலாம். அதனை சிறப்பான முறையில் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியம் காணப்படுகிறது. தேக ஆரோக்கியமும் ஆற்றலும் சிறந்து காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை நீங்கள் ஆன்மீக ஈடுபாட்டிற்கு பயன்படுத்துங்கள். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு ஒன்றே திருப்திக்கான சிறந்த வழி. இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. அதிக பணிகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் பதட்டம் சிறிது அதிகரிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அணுகுமுறையில் சிறிய விஷயங்களையும் தீவிரமாக பார்ப்பீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பிரச்சனை நிறைந்து காணப்படலாம். அதிகரிக்கக்கூடிய செலவினங்கள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். தேவையற்ற பொறுப்புகளை சுமக்க வேண்டியிருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையினுடைய உடல் நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். நெருங்கிய நண்பர்களுடைய ஆலோசனையை பெறுவது மிகவும் நல்லது. இதன் மூலமாக நட்பின் சிறப்பையும் நீங்கள் உணர முடியும். பணியை பொறுத்தவரை பதட்டம் இன்று காணப்படலாம். நல்ல பலனை பெற இன்று நீங்கள் திறமையாக திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனதில் காணப்படக்கூடிய மகிழ்ச்சியை உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உற்சாகத்தை வெளிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவும் செலவும் இணைந்து காணப்படுகிறது. தேவையற்ற விஷயங்களுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால் வலி மற்றும் முதுகு வலி காணப்படலாம். ஆரோக்கியமாக இருக்க அமைதியுடன் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் காணப்படக்கூடிய கடினமான சவால்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இன்று ஆன்மீக ஈடுபாடு வெற்றியை கொடுக்கும். இசை கேட்பதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை அதிகப்படியான பணி சுமை காணப்படலாம். சவாலான சூழ்நிலைகளை சமாளிக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் சூடான விவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பொறுமையை இழக்க நேரிடலாம். இது உங்களது துணையுடனான உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவைக்கு ஏற்ப பணம் கிடைக்க இயலாது. மருத்துவ செலவுகள் காணப்படலாம். இது தவிர்க்க இயலாதது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக சிந்தனை உங்களது தலைவலியை ஏற்படுத்தலாம். எதையும் சகஜமாக எடுத்துக்கொண்டு அமைதியாக இருப்பது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான நாளாக அமைகிறது. உங்களுடைய ஆர்வங்களை மேம்படுத்தும் பல வாய்ப்புகள் கிடைக்கும். பயனுள்ள முடிவுகளை எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தலாம்.
பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் வெற்றி காண்பீர்கள். பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே முடிப்பீர்கள். இதனால் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சேர்ந்து இன்றைய நாளை சிறப்பான நாளாக கொண்டாடி மகிழ்வீர்கள். வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கடின உழைப்பு காரணமாக இன்று உங்களுக்கு அதிக பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை துடிப்புடன் காணப்படுவீர்கள். உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி காணும் நாளாக அமைகிறது. கடினமான செயல்கள் கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். இன்று முக்கியமான முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை அர்ப்பணிப்புடன் பணி செய்வீர்கள். இந்த அணுகுமுறை காரணமாக பணிகளை திறமையாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் சமநிலையோடு இருப்பீர்கள். உங்களுடைய இந்த மனநிலையை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இந்த அணுகுமுறை உறவின் நல்லிணக்கத்திற்கு வழிவகுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுக்கு சொத்து, கடன் இது மூலமாக பண வரவு ஏற்படும். இன்று பணத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்த இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மனதில் நம்பிக்கை உணர்வை வளர்த்துக் கொள்வீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக விழிப்புணர்வு உங்களுக்கு ஆறுதலையும் வளர்ச்சியையும் பெற்றுக் கொடுக்கும். இன்றைய நாளை நீங்கள் மகிழ்ச்சியாக வழி தேடுவீர்கள். விரைவான முடிவுகளால் முன்னேற்றம் கிடைக்காது என்பதால் அதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று அன்றாட பணிகளை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். பணியின் போது தவறுகள் நேரிட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை அகந்தை போக்கை துணையிடத்தில் வெளிப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். துணையிடத்தில் மனம் திறந்து உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்த வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை காணப்படலாம். இதனால் உங்கள் தேவைகளுக்காக கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பது மிகவும் அவசியம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக விழா மற்றும் சொற்பொழிவுகளில் கலந்து கொண்டு திருப்தி அடைவீர்கள். பிரார்த்தனையில் ஈடுபடுவீர்கள். இது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் பதட்டம் காணப்படலாம். இன்று பணியிடத்தில் சூழ்நிலையை அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணிகளை அதன்படி திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை மன அழுத்தம் மற்றும் விரக்தியை உங்கள் துணையிடத்தில் காட்டுவீர்கள். உங்களுடைய நல்லிணக்கம் ஏற்பட இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண நஷ்டத்திற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு வலி மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஓய்வெடுப்பது அல்லது தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களுடைய பணிகளை எளிதில் முடிப்பீர்கள். உங்களுக்கான பணிகள் கடினமாக இருந்தாலும் அதனை எளிதாக முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நல்ல வளர்ச்சி காணப்படுகிறது. உங்களுடைய மேல் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அர்ப்பணிப்பு உணர்வுடன் நடந்து கொள்வீர்கள். உங்களுடைய இந்த நேர்மறை அணுகுமுறை காரணமாக நீங்கள் பிறருக்கு எடுத்துக்காட்டாக இருப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய கடின உழைப்பு காரணமாக ஊக்கத்தொகை மற்றும் சலுகை வகையில் பணம் கிடைக்கும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறை போக்கு உங்களை சிறந்த ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இனிமையான நாளாக இருக்கும். இசை மற்றும் மந்திரங்கள் ஜபிப்பது மனதிற்கு ஆறுதல் மற்றும் அமைதியை பெற்றுக் கொடுக்கும். அதிர்ஷ்டம் காணப்படும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமாகவும் திருப்தியாகவும் இருக்கும். சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். இது உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நகைச்சுவை உணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். இதன் மூலமாக துணை உங்களை நன்கு புரிந்து கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். கணிசமான வங்கி இருப்பை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேக ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. தேக ஆரோக்கியத்தை நன்கு பராமரிப்பீர்கள். என்ன நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி வியூவர்ஸ்.